இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் சொல்ல போற செய்தி சுவிட்சர்லாந்து மக்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. அதனால ஸ்கிப் பண்ணா video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. என்னடா அது பெரிய அக்கப்போரா ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அப்படியான ஒரு விஷயம் சுவிட்சர்லாந்து மக்களுக்கு, அதுவும் வீடுகளை வாடகைக்கு எடுக்க போறவங்களுக்கு பெரும் பேரிடியே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படியான ஒரு செய்தியை தான் உங்களுக்காக சொல்ல போறோம். சூரிச்சில வீட்டு நெருக்கடி ஒரு முக்கியமான கட்டத்தையே எட்டி இருக்குதுங்க. அதுலயும் முக்கியமா பார்த்தோம்னா வாடகை அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான தேவை வந்து அதிகமாயிருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வு குத்தகைதாரர்களை தேர்ந்தெடுக்கும் போது வீட்டு உரிமையாளர்களுக்கும் சரி, ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கும் சரி அதிக அதிகாரத்தை கொடுப்பதாகவே சொல்லப்படுதுங்க. மிக முக்கியமாக ஒரே அடுக்குமாடி குடியிருப்புக்கு பலர் போட்டியிடறதால வீட்டு உரிமையாளர்கள் வந்து ரொம்பவே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இருக்கலாம். அவங்க நிதி ஸ்திரத்தன்மை இல்லைன்னா பின்னணி சார்புகளினுடைய அடிப்படையில வீடை வாடகைக்கு எடுக்கிறவங்களை, அதாவது குத்தகைதாரர்களை தேர்ந்தெடுப்பது கிடையாதாம். மிக முக்கியமாக அதிக வாடகை செலுத்த தயாரா இருக்கிறவங்க, அத்தோட கூடுதல் உத்தரவாதங்களை வழங்குறவங்க, அதுவும் இல்லைன்னா குறைஞ்ச சாதகமான குத்தகை விதிமுறைகளை ஏற்றுக்கொள்றவங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாகவே சொல்லப்படுது. இதன் விளைவாக பல வாடகைதாரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதாவது குறைஞ்ச வருமானம் எடுக்கிறவங்க, குடும்பம் இல்லைன்னா மாணவங்க இருக்கிறவங்க வீட்டு வசதி வர்றதுக்கு போராடுறாங்க. பல விண்ணப்பங்களை கொடுத்திருந்தாலும் அவங்க பெரும்பாலுமே பணக்கார வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமா நிராகரிக்கப்படுறாங்க, இல்லைன்னா ஏலம் எடுக்கப்படுறாங்கன்னு சொல்லப்படுது. இப்படி வீடு வாடகைக்கு விடப்படுறதுல பல சிக்கல் இருக்கு இல்லையா? அந்த சிக்கலுக்காகவே நிவர்த்தி செய்யணும்ன்றதுக்காக ஒரு புதிய மேம்பாட்டு திட்டம் கிட்டத்தட்ட புதிதாக கட்டப்பட்ட 100 வாடகை அலகுகளை சந்தைக்கு 2026 கொண்டு வர போகுது. இது ஓரளவுக்கு நிவாரணம் அளிக்கலாம் என்றும் சொல்லப்படுது. இருந்தாலும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய விலை நிர்ணய உத்தி சீற்றத்தை தூண்ட போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக இந்த வாடகை வீடுகளை எடுக்கிறதுக்கு ஏல போரே இருக்குதுங்க. குறிப்பா நிலையான வாடகை விலைகளை வந்து அமைக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா, ஆர்வம் இருக்கிற குத்தகைதாரர்கள் இருக்கீங்க இல்லையா, நீங்க உங்களுடைய முன்மொழிவுகளை சமர்ப்பிங்க அப்படின்னு ஏஜென்சி கேட்டுக்கொள்ளுது. வாடகை செயல்முறையை ஏலப்போரா மாற்றுதுங்க. இதன் மூலமா வாடகை செயல்முறை எப்படி மாறுது? ஏலப்போராகவே மாறுது. இதன் பொருள் என்ன? அதிக விலைக்கு எவங்க கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால முன்பு குறிப்பிட்டது போலவே குறைந்த வருமானம் கொண்டவங்க இல்லைன்னா குடும்பங்களோடு வாழ்றவங்க மாணவங்க இருக்கிற குடும்பங்களுக்கு ரொம்பவே பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லப்படுது. இப்படி சாதாரணமானவங்களுக்கு பாரிய சிக்கல் இருக்கிறதால வாடகை சட்டத்தில் நிபுணத்துவம் பெற்ற வழக்கறிஞரா சொல்லப்படுற பீட்டர் நிடரோஸ்ட் என்ன சொல்றாருன்னா இதை கடுமையா விமர்சிக்கிறாரு. இப்படியான ஏலப்பாணி அணுகுமுறை இருக்கு இல்லையா, சூரிச்சில பாரிய கொதிநிலை ஏற்படுத்தி வீட்டு சந்தையே சிதைச்சுது அப்படின்னு சொன்னாரு. இதனால வாடகை விலை ரொம்பவே அதிகமா உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவர் வாதிடுறாரு. இந்த நடைமுறையெல்லாம் யாருக்கு பொருந்த போது அதிக கட்டணம் கொடுத்து ரொம்பவே பணக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு தான் பொருந்தும், எல்லா விண்ணப்பதாரர்களுக்கும் பொருந்தாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி பீட்டர் சொன்னாலும் ரியல் எஸ்டேட் நிறுவனம் இருக்கு இல்லையா, முற்று முழுதா இப்படியெல்லாம் கிடையாதுன்னு குற்றச்சாட்டுகளை மறுக்கிறாங்க. இந்த செயல்முறை வந்து நேர்மையான வெளிப்படைத்தன்மையோடு தான் செய்யப்படுது அப்படின்னு வலியுறுத்தி சொல்லுது. இப்படி எல்லா பக்கத்தாலையும் பிரச்சனை இருந்தாலும் சூரிச்சிக்கு நீண்ட காலமா ஒரு பிரச்சனை, கடுமையான வீட்டு பற்றாக்குறை அங்குதான் நிலவிக்கிட்டு இருக்கு. அதுல போராடிக்கிட்டே இருக்கு சூரிச் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால வாடகை விலை குடியிருப்பாளர்களுக்கு குறிப்பா எடுத்துக்கிட்டா குறைஞ்ச வருமானம் பெறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மலிவு விலை என்ற விஷயமே எட்டாக்கனியாகவே மாறிடுச்சு. அதாவது மலிவு விலையில வீடுகளை கண்டுபிடிக்கிறது அசாதாரணமான ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. 2026 எடுத்துக்கிட்டா புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகப்படுத்துறது சரியான திசையில ஒரு படியா இருந்தாலும் இது போன்ற லாப உந்துதல் உத்திகள் இருக்கு இல்லையா, நிலைமையை வந்து மோசமாக்குறதுக்கு மாத்திரந்தாங்க உதவும் அப்படின்னு விமர்சகர்கள் வாதிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூரிச்சில வாடகை மலிவு பற்றிய விவாதம் இன்னும் முடிவடையல என்றதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் இருக்குது. இதனால பாதிக்கப்படுறது மலிவு விலையில வாங்க எண்ணக்கூடிய சாதாரண வருமானம் பெறக்கூடிய மக்கள் தான். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.